ஒரு
அப்படியே இங்க நாளைக்கு முடிஞ்சுச்சு.
இல்லை இல்லை கழுவாது. சரி, அதுங்களை எட்டும்பா. அதையும் மயில அதுங்களே எட்டும்படா.
அங்கே தண்ணி கீதுடா ஊற்றி.
மயில ஆயா கட்டக்கூடாது, கழுவிட்டு இந்த அருவாள் எட்டுமா ஓடு. அது கழுவி கொடுத்துருமா கொஞ்சம். இந்த அருவாள் ரெண்டு எட்டுமா ஓடு.
அழுட.
மேலே மிஷின் ரூமுக்கு
வச்சுட்டாங்க.
எங்க போகிறது?
அங்கேயே வை. இங்க வா.
இங்கே போட்டு வைக்கிறாங்க, ஆட்ட வைக்கிறாங்கடா.
இந்தா.
அது அறுபது ரெண்டு எடுத்துட்டு போ.
Wait me.
அது ஒரு வழி கை நாளைக்கு வலி கிடைக்கியா?
ஈரமாக இருக்குது, எப்படி ஒட்டும்?
இருக்காது ஒட்டுட்டு அதுக்குள்ள அருவாள் எடுத்துட்டு வந்தேன்.
ம், இவ்வளோ தண்ணியாக கரைச்சி வச்சா.
நீ எத்தனை
எங்க தாத்தாவுக்கு போய் கேளுக்கா.
நாலு நாளா?
பொட்டு வச்சு விட்டுருக்கோம்.
நாலு தான். ஏய், உன்னை தானே கேட்குறான்.
என்னத்துக்கு?
வேலை செஞ்சுட்டு நாலு நாள் ஆகுது.
சரி,
ஆச்சு.
இவன் என்னமோ அவங்களாம் கீழே இருக்கிறாங்க. ஏப்பா இப்படி பண்ற? எப்பா பார்த்தாலும் மேலே வா.
நீ அப்படி சத்தக்கம் இறக்கி விடு.
ம், கீழே தான் இறங்க. என்ன பிடிச்சிக்கிறாங்க அங்க?
அரவாசங்க பையன் விளையாண்டு இல்லையா?
யார் பிடிச்சிக்கிறாங்க? ஆ, தூக்கு.
தனியா நிக்க புள்ள பின்னாடி நடக்கல பையன்.
இவனுக்கு கொஞ்சம் பொட்டு வையாமோ பாப்பாக்கு.
ஒட்டமா நிக்குது.
இங்கே கைடு
ஏ, அந்த பொட்டுலாம் இருக்குது, அந்த பொட்டை வை.
ஏய்,
லைட்டா வைக்கணும், அடத்தக்கூடாது.
இப்படியே தண்ணி
அது போட்டு எடுத்து ஓரமாக வச்சிரு.
சாமி கும்பிடு கீழே இறங்கி தம்பி நீயும்.
இந்த இது
என்ன சத்தியமா நிலை என்னதான் புள்ளையோ எனக்கு தெரியல.
பொட்டை பொட்டை புள்ளன்னு சொன்னாங்க.
இத அங்க பாரு, இங்க பாரு என்ன.
பொட்டை புள்ளன்னு சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சு.
ஏய் லோகிதா இறங்குடா.
உங்க வாயாகிட்ட போகணும்.
தேவா டேய்,
வாடா வாடா.
அவன் கோழி பிடிச்சி
இது இது
கீழே இறங்கு, கீழே இறங்கு. சாமி பாரு, தாத்தா சாமி கும்பிடுது.
அவந்து போச்சு போ.
வாழைப்பழம் அப்படி பழம் எல்லாம் வாங்கிக்குது.
அவ்வளோதான்.
இறங்கு, அங்க பாரு, தாத்தா சாமி கும்பிட்டு பாரு.
நான் சாமி கும்பிட்றேன்.
ஒரு நிமிஷம் என்ன வருமா?
ரொம்ப செலவு பண்றது
என்னதான் பண்றது எனக்கு தெரியல.
நீ பண்றது எல்லாம் செலவு இல்லை.
ஏ நான் என்ன சதகம் பண்றேன்? விட்டா போதும்,
அப்படிலாம் பண்ண அதோட சின்ன பிள்ளைங்கெல்லாம் போய் விளையாடணும் இல்லையா?
விட்டா போதும் எனக்கு இது நம்மளுக்கு.
ரெண்டு வருஷம் பிள்ளைங்க விளையாடணும் இல்லையா? இப்ப
இப்போ
இல்லையா சாமி கும்பிட்டு போவேன்.
ஏய்
இல்ல வாங்கிக்க போய் ஒரு நிமிஷம் இல்லையா?
வேற அந்த நாயை பிடிச்சிடுறா. அடி விடுற நாய் கட்டி கட்டி அவுத்து விட்டு அது நான் கத்தி பலி.
ஒரே நிமிஷம் இரு, வாங்கி போவேன்.
அவ்வளோதான் முடிஞ்சு வேலை. இன்னையோட முடிஞ்சு.
நானே சொல்றேன் வாங்கி.
எந்தெல்லாம் நேத்தே முடிஞ்சுச்சு மஞ்சள்.
இது உங்களுக்கு தான் பூண்டுல அப்புறம் எனக்கு
அதெல்லாம் நீ அவங்க இது கொத்துறதுக்கு வந்தாங்க, தீவன பயிர் கொத்துறதுக்கு வந்தாங்க. அது கொத்த முடியலன்ட்டு இப்போ இந்த வேலையை செஞ்சாங்க.
ஈரமாகுதானே.